வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சிறுவர்களை தண்டிக்கலாமா? சட்டம் என்ன சொல்கிறது? மருந்து துறையில் இறக்குமதியாளர்களின் ஆதிக்கம், உள்ளூர் உற்பத்தி பெரும் பாதிப்பு. இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி விரிவான செய்திகள். பாடசாலைகள் அல்லது ஆசிரியர்களையோ இலக்கு வைத்து சிறுவர்கள் தண்டனை சட்டம் மூலம் திருத்தப்படவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் முழு சமூகத்திலும் உள்ள சிறுவர்களின் பாதுகாப்பிற்காக திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது வெறும் பாடசாலை சார்ந்த பிரச்சினை அல்ல எனவும், மாறாக சிறுவர்களுக்கு வழங்கப்படும் உடல் மற்றும் மன தண்டனை தொடர்பான பிரச்சினை என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளில் மாத்திரமல்லாமல் காவல்துறையினரால் காவலில் எடுக்கப்பட்ட சிறுவர்கள், நிறுவனமயமாக்கப்பட்ட சிறுவர்கள், கைவிடப்பட்ட சிறுவர்கள் மற்றும் சமூகத்தில் உள்ள சிறுவர்கள் உட்பட அனைத்து சிறுவர்களையும் பாதிக்கும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. அத்துடன் இது உடல் மற்றும் மன ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துவதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமூகத்தில் பெரியவர்கள் அல்லது பொறுப்பான நபர்களால் அந்த சிறுவர்கள் மீது இழக்கப்பட்ட வன்முறை குறித்து பல பாரதூரமான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. ஆகவே இந்த சட்ட திருத்தம் பாடசாலைகள் அல்லது ஆசிரியர்களை குறிவைத்து செய்யப்பட்ட திருத்தம் அல்ல, இது ஒட்டுமொத்த சிறுவர்களின் தண்டனை குறித்த திருத்தம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தற்போது சிறுவர்களை தண்டிக்க முடியாது என்றும் ஒழுக்கத்தை பேணுவதற்கு அவர்களை தண்டிக்கவே முடியாது என்றும் கூறுகின்றார். அவர்கள் தண்டிக்கப்படுவதை நாங்கள் நிறுத்தவில்லை. ஒரு சமூகமாக சிறுவர்களை தண்டிக்க ஒரே வழி அவர்களை உடல் ரீதியாக சித்திரவதை செய்வது அல்லது மன ரீதியாக அவர்களை சிதைப்பதல்ல என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். ஒரு சிறுவரை அவமானப்படுத்தாமல், சித்திரவதை செய்யாமல், அழுத்தம் கொடுக்காமல் தண்டிப்பதற்கு பல வழிகள் இருப்பதாகவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இலங்கையின் மருந்து துறையில் எண்பது சதவீதமான பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டு நாடளாவிய ரீதியாக விநியோகிக்கப்படுகின்றன. இறக்குமதியாளர்கள் ஆதிக்கம் செலுத்துவதால் உள்ளூர் உற்பத்தியாளர்கள் ஔடத சந்தையில் இறக்குமதியாளர்களுடன் போட்டி போட முடியாத நிலையில் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கும் சுகாதார அமைச்சிற்கும் இடையே ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்தாகியுள்ளது. இது தொடர்பில் கைச்சாத்தான இந்த ஒப்பந்தத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை நீடிப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் அதன் மூலம் எதிர்வரும் வருடங்களில் இலங்கை சிறப்பான நன்மையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இனி வெளிநாடு செய்திகள். மேற்கு கரையை இணைப்பதற்கான இஸ்ரேலின் அச்சுறுத்தல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்று ஐக்கிய அரபு ராச்சியத்தின் வெளிவிவகார அமைச்சர் லானா நுசைபே தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொது சபையில் அவர் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார். பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை குறிவைத்து அவர்களை முற்றுகையிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் குறிப்பிட்டார். மக்களை பட்டினிக்கு உள்ளாக்கி வலுக்கட்டாயமாக இடம்பெயர்வதை எதுவுமே நியாயப்படுத்த முடியாது என்றும் அவர் கூறினார். மேற்கு கரையை இணைப்பதற்கான அச்சுறுத்தல்களை ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் அதனை மன்னிக்க முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் ஏனைய நாடுகளின் ஆதரவுகளையும் அமைச்சர் லானா நுசைபே வரவேற்றார். காசாவில் உடனடி போர் நிறுத்தம், இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் பாலஸ்தீன கைதிகளை விடுவித்தல் மற்றும் அவசர உதவி வழங்குதல் ஆகியவற்றுக்கு அவர் அழைப்பு விடுத்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.